இது சரி, இனிப்பு குழி பணியாரத்துக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது காரம் குழி பணியாரத்துக்கு வெங்காயம்லாம் தாளித்து போட்டிருக்கேன். வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, கடலைப்பருப்பு போட்டு தாளித்து போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வெல்லத்தை கொஞ்சம் உருக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் கல் இருக்கும், டேரெக்டாக போட்டோம்னா ஒரே கல் கல்லாக இருக்கும். அதனால் இப்போ இதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக அதை வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். வேக வச்சுட்டோம், கொதி விட்டோம்னா இது அப்படி கல் மண்ணெலாம் அடி நின்றுக்கும். இல்லைன்னா கல் சாப்பிடும்போது இடையில வரும். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஒரு 5 ஏலக்காய் போட்டு தட்டி போட்டிருக்கேன். இப்போ அது குழிப்பணியாரத்தில் சேர்த்துக்கலாம். இது நெய் ஊற்றி சொல்லலாம். காரம், இது காரம் குழிப்பணியாரம் அடுப்பில் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதை எடுத்துகிட்டு அப்புறம் இனிப்பு ஊற்றிக்கலாம். குழிப்பணியாரத்தில் ஊற்றின வெல்லம் போட்டனால கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் இதில் பாதி வாழைப்பழமும் கொஞ்சோண்டு ரவையும் கொஞ்சம் மைதாவும் போட்டு இந்த எண்ணெயில் ஊற்றுறேன். ஏன்னா அது கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நேரம் ஆகும் எடுக்கிறதுக்கும். சரி, இது மாதிரி போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, பாதி வாழைப்பழம், எந்த வாழைப்பழம் வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரவை, கொஞ்சோண்டு மைதா. இந்த அரிசி மாவு, இது இட்லி அரிசி மாவு தான், அதில் தான் போட்டிருக்கேன். காரம் வந்து கார பணியாரம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும், நமக்கு ஒட்டாமல் ஈஸியாக வரும். ஆனால் இது நெய் ஊற்றி தான் ஊற்றிருக்கேன். ஆனால் நல்லா தான் வருது. ஆனால் கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நெய் ஊற்றி பொறுமையாக பண்ணணும். சரி, சீக்கிரமாக செய்யணுன்னு தான் இந்த மாதிரி எண்ணெயில் அப்படி டேரெக்டாக போட்டுறேன். இப்போது அம்மாங்களாம் கந்தரப்பம்னு ஒன்று பண்ணுவாங்க. அரிசி ஊற வச்சு பண்ணுவாங்க பச்சரிசியில். இதை மாதிரி இந்த இட்லி அரிசி மாவில் நான் இந்த வெல்லம் போட்டு கொஞ்சோண்டு ரவையும் கொஞ்சம் மைதாவும் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் வெல்லம் உருக்கி ஊற்றிருக்கேன், கல்லுக்காக தான். இல்லைன்னா நைஸாக பொடிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம் கல் இல்லைன்னா. இதில் சோடா மாவு எதுவுமே தேவையில்லை. இது நீங்கள் வாழைப்பழம் போட்டுக்கனால அது நல்லாவே வரும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சே இதை ஊற்றுங்க, இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். குறைச்சி வச்சு கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி இப்படி மாற்றி மாற்றி ஊற்றிக்கோங்க. திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் கூட நமக்கு இட்லி மாவுல கூட இது மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சோடா மாவு எதுவுமே போடல, ஆனால் சூடாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது சோடா மாவு பதிலாக நம்ம வாழைப்பழம் கொஞ்சம் பாதி பழம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மாவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சூடாக பிக்க முடியல. இது கார பணியாரம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு.